ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் A மற்றும் B ஆகிய இரு நபர்களில் A ஆனவர் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். மொத்த வாக்குகளில் A ஆனவர் ஐம்பத்தி எட்டு சதவீதத்தை பெறுகிறார் எனில் பதிவான மொத்த வாக்குகள் எனக்கு எவ்வளவு? ஓகே பாருங்க, ஃபர்ஸ்ட் A வந்து எவ்வளவு வாங்குறாரு? ஐம்பத்தெட்டு சதவீதம். மொத்தமே ரெண்டு பேர் தான் தேர்தல் நிற்கிறாங்க. ஓகேவா? அப்ப A வந்து எனக்கு எவ்வளோ? ஐம்பத்தி எட்டு சதவீதம். அப்ப A ஐம்பத்தெட்டு சதவீதம் வாங்கியிருந்தாருன்னா B எனக்கு எவ்வளவு வாங்கியிருப்பாரு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்கியிருப்பாரு. கரெக்டு தானே? ஏன்னா A ஐம்பத்தி எட்டுனா B எவ்வளவு வாங்கியிருப்பாரு? நாற்பத்தி இரண்டு சதவீதம். அடுத்து என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, A ஆனவர் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறார் சொல்றதுனால, அதாவது இங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு. இது ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? நூத்தி தொண்ணூத்தி இரண்டு ஓட்டு. இவ ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? இங்க ஐம்பத்தி எட்டு சதவீதம், இங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம். எவ்வளோ வரும்? பதினாறு சதவீதம். ஓகேங்களா? அப்ப பதினாறு சதவீதம் எனக்கு எவ்வளோ? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அப்ப நூறு சதவீதம் எனக்கு என்ன வரும்? ஏன்னா மொத்த வாக்கு தான் கேட்குறாங்க. இப்போ நூறு சதவீதம் என்ன வரும்? பதினாறு சதவீதம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அப்ப நூறு சதவீதம் எனக்கு என்ன வரும்? சதவீதம் அதிகமான மதிப்பு அதிகமாகுமா? அப்ப தலைகீழ போடும். அப்ப நூறு பை பதினாறு இன்ட்டு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இப்ப அடிங்க. ஒரு பதினாறா பதினாறு, பத்தொன்பதுல ஒரு பதினாறா பதினாறு, மீதி மூணு முப்பத்தி ரெண்டுல ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ பன்னெண்டு இன்ட்டு நூறு எவ்வளோ வரும்? ஆயிரத்தி இரநூறு. சான்ஸ் எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறு ஓட்டுகள் வாக்குகள். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ ஐம்பத்தி எட்டு சதவீதம் அப்படின்னா B எவ்வளோ? நாற்பத்தி இரண்டு சதவீதம். அப்போ இரண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? பதினாறு சதவீதம். அந்த பதினாறு சதவீதம் எனக்கு எவ்வளோ? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இப்போ பதினாறு சதவீதம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுனா மொத்த வாக்குகள் எவ்வளோ? நூறு சதவீதம். அப்போ நூறு சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்? ஆயிரத்தி இரநூறு வாக்குகள்.